கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அன்பு செய்கிற இறைவா, அன்னையின் வணக்க மாதத்தில் இருக்கின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த அன்னையை போற்றி புகழ்ந்து வணக்கம் செலுத்தி அன்னையினுடைய பரிந்து பேசுதலை, பாதுகாப்பை, அவருடைய அரவணைப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். இதோ மாதத்தின் முதல் சனிக்கிழமையான இன்று அந்த அன்னையின் அபரிவிதமான அருளை பெற்றுக்கொள்ள மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. தெய்வத்தாய் எங்களின் தாயாக இருந்து கொண்டு எங்களின் வாழ்விற்கு, எங்களின் மீட்பிற்கு எங்களோடு உடனிருந்து செயலாற்றுகின்றார். அதுபோலவே இன்றைய நாளிலும் திருத்தூதர்களான புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோப்பு இவர்களை நினைவு கூறுகிற இந்த நாளிலும் இந்த புனிதர்கள் அனுபவித்த இயேசுவின் இறை அனுபவத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள, அந்த கடவுள் அனுபவத்தை நாங்களும் இந்த தெய்வீக பலியின் வழியாக உணர்ந்து அனுபவிக்க, அதன் வழியாய் எப்படி அவர்கள் நற்செய்திக்கு சாட்சிகளாக, உயிர்ப்புக்கு சாட்சிகளாக மாறினார்களோ, நாங்களும் நற்செய்தியின் தூதுவர்களாகவும் கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு சாட்சிகளாகவும் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.